இப்போ மன ஒருமைப்பாடுன்னு சொல்கிறாங்களா, அது வந்து காலையில் எழுந்திருப்பதன் மூலமாக உங்களுக்கு மன ஒருமைப்பாடு அற்புதமாக கிடைக்கும். எந்தவித இடையூறுமே இருக்காது. உங்களுடைய கவனத்தை திசை திருப்பறதுக்கு நீங்கள் காலைல 4 மணிக்கு எழுந்திருக்கிறீங்க. உங்கள் வீட்டிலே கூட எல்லாரும் தூங்கிட்டு இருக்கலாம், யாருமே உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. அப்போ யாரும் வந்து இப்போ வந்து 6 மணிக்கு மேலே எழுந்திருக்கீங்கன்னா உங்கள் அம்மா ஒரு கடைக்கு போய் சொல்லுவாங்க, உங்கள் அப்பாலாம் முழிச்சிருவாங்க, உங்கள் அம்மா முழிச்சிருவாங்க, உங்களை கடைக்கு போய் சொல்லுவாங்க. அப்புறம் வெளியில் பார்த்தா பெரிய சத்தம் கேட்க ஆரம்பிச்சிரும், வண்டி போக ஆரம்பிச்சிரும், மனிதர்கள் எந்திரிச்சிருவாங்க, அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. பால்காரர் வருவார், அம்மா பால் அப்படின்னு கத்துவார். இப்போ உங்கள் கவனம் திசை திரும்பும். அப்போ நீங்கள் அதுவே 4 மணிக்கு எழுந்திரிச்சிங்கன்னா எல்லாருமே தூங்கிட்டு இருப்பாங்க. 4 மணிக்கு 3 மணிக்கு அதிகாலையில் எழுந்திரிச்சிங்கன்னா எல்லாருமே தூங்கிட்டு இருப்பாங்க. உங்கள் கவனத்தை திசை திருப்புறதுக்கு எதுவுமே பண்ண முடியும், யாருமே எதுவுமே பண்ண மாட்டாங்க. நீங்கள் கூட எங்கேயும் போக மாட்டீங்க. ஏன்னா தெருவே வெறிச்சடி கிடக்கும். கடைக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னா கூட ஒரு 4 மணிக்கோ 3 மணிக்கோ எழுந்திரிச்சிங்கன்னா கடை எல்லாமே பூட்டி கிடக்கும். அப்போ இயல்பாகவே எதுக்காக நீங்கள் காலையில் எழுந்திரிச்சிங்களோ அந்த வேலையை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். மன ஒருமைப்பாடுங்கிறது இதுதான். இயற்கையான மன ஒருமைப்பாடு காலையிலே கிடைக்கும்.